இந்த உலகத்தில் ஒரு பெரிய முனிவர் இருந்தார். அந்த முனிவரை வீட்டுக்கு அழைச்சி விருந்து கொடுக்கணும்னு ஒரு பணக்காரருக்கு ரொம்ப ஆசை. அந்த முனிவர்கிட்ட போய் சொன்னார், ஐயா உங்களுடைய கால் பாதம் என் வீட்டில் படணும்னார். அதுக்கு முனிவர் சொன்னார், சரிப்பா வரேன், பொய் சொல்லாத ஆளை கூட்டு வா வர்றேன் அப்படின்னார். போய் தேடினா, என் மனைவி அதிகமாக பொய்யே சொல்ல மாட்டாங்க, அவங்கள கூட்டு வந்துடுறேன்னு கூட்டு வந்தான். உடனே சாமி கேட்டார், எப்படிம்மா இருக்கேன்னு. நல்லா இருக்கேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிச்சு. உடனே அந்த முனிவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், இந்த பாருப்பா, உன்னை கட்டிய பிறகு இந்த பெண் வந்து சந்தோஷம் இல்லை, அதனால் இன்னைக்கு 90% மக்கள் எப்படி இருக்குன்னு கேட்டு பாரேன், நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறது அதான் முதல் பொய். நல்லா இருக்குன்றது மனித பிறவியில் சாத்தியமே இல்லை. இன்ப துன்பங்கள் கலந்தது மட்டும்தான் வாழ்க்கை. அதனால் பொய் சொல்லாமல் ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி அவருடைய ராஜாவுடைய மனைவி வச்சு இவர் சொல்லி கொடுத்தாராம். இந்த மாதிரி உலகத்தில் நிறைய பேர் சொல்கிற முதல் பொய், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கிறேங்க அப்படின்னு சொன்னால் அதுதான் உலகத்தில் மிகப்பெரிய பொய்யா.